சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சிறப்புகள் பற்றி தெரியுமா?
சபரிமலையின் உள்ள ஐயப்பன் கோவிலில் ஐயப்பனின் வளர்ப்பு தந்தையான மன்னன் ராஜசேகரனால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் உள்ள ஐயப்ப சுவாமியின் திருவுருவ சிலையானது விஷ்ணு பகவானின் ஆறாவது அவதாரமான பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சபரிமலை காசியை போன்ற புனித ஸ்தலமாகும். இங்கிருக்கும் பம்பை நதி கங்கை நதியை போன்றே புனித நதியாகும். சபரிமலை கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் 41 நாட்கள் முன்னிருந்தே பிரம்மச்சரி விரதம் கடைபிடிக்கின்றனர். காரணம், 41 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து தன்னை தரிசிக்க வருபவர்களுக்கு மட்டுமே தரிசனம் கொடுப்பேன் என்று ஐயப்பன் அசிரீரியாக கூறினார். தர்மசாஸ்தாவானவாகிய ஐயப்பனை தரிசிக்க ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான மக்கள் சாதி மத வேறுபாடின்றி ஆனந்த மாலையை அணிந்து இருமுடியை சுமந்து ஐயப்ப கோஷங்களையும் சரணங்களையும் பாடி பம்பை நதியில் குளித்து சபரிமலை நோக்கி படையெடுக்கின்றனர்.
நீங்க சபரிமலை கோவிலுக்கு சென்று வந்தீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.